என் அன்பு தங்கமே, நீ அழுதது எல்லாம் போதும். இந்த தேதி உன் கண்ணில் பட்டது என்றால் என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் இன்று நீ இந்த வாக்கினை கேட்க மறந்து விடாதே. இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. இந்த தேதியில் உன்னால் கனவிலும் நினைத்திட முடியாத ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. இத்தனை காலமும் என் பிள்ளை ஏங்கி தவித்த விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என்ன நினைத்தாலும் சரி, எந்த விஷயத்தை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டாலும் சரி, உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்கள் அத்தனையுமே என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நாளைய விடியலில் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை அம்மா உறுதியோடு உன் முன்னால் சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் ஒரு சில நன்மைகளும் நடக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நடக்கப் போகின்ற நன்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்னவாக உன் வாழ்க்கை மாறும் என்பதனை உன் அம்மா நிச்சயமாக உனக்கு இன்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் கொடுக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ என்னவாக இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற குணம் உனக்கு தெரியும் அல்லவா? அது போதும் என் பிள்ளையே. மற்ற யாருடைய வார்த்தைகளை கேட்டும் நீ நிச்சயமாக மனம் கலங்கி விடாதே. எந்த விஷயங்களுக்காகவும் இந்த வாழ்க்கையை ஒரு பொழுதும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருப்பது போல உன்னை சுற்றி பல தெய்வங்கள் உனக்காக எப்பொழுதும் பல நன்மைகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். மனதில் நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அல்லவா? இப்பொழுது நீ செய்கின்ற எல்லாமுமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்ற தருணம் உனக்கு வரத் தொடங்கிவிட்டது.
இந்த தேதியில் அப்படி என்ன இருக்கின்றது அதிசயம் நடப்பதற்கு என்றுதானே என் குழந்தை யோசிக்கிறாய். தாயானவள் காரணமில்லாமல் எதையும் சொல்வேனா? காரணமில்லாமல் உன் முன்னால் எதையாவது அம்மா கொண்டு வந்து நிறுத்துவேனா? அப்படியானால் காரணம் இருக்கிறதல்லவா? அது என்ன காரணம்? எதற்காக இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசய நாளாக இருக்கப் போகின்றது? நீ சிந்திய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் உனக்கு பதிலாக இருக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ எப்பொழுது உணரத் தொடங்கினாயோ அப்பொழுதே தெய்வத்தினுடைய அன்பையும் அருளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். உன் வாழ்க்கையில் தெய்வங்கள் நிறைந்து நிற்பதை நீ உணர்ந்துவிட தொடங்கிவிட்டாய். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்க தொடங்கிவிட்டது. மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் உன்னை காப்பாற்றிய இந்த வராகி இனியும் உனக்கான நல்ல நேரத்தில் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல தேவையற்ற கேள்விகளும் பல தேவையற்ற விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கான பல நன்மைகள் இனிமேல் நடக்கப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக பல நன்மைகளை கொடுக்க போகின்றது. நீ இந்த வாழ்க்கையில் நம்பிய மனிதர்கள் எல்லாம் ஒரு பொழுதில் உன்னை கைவிட்டார்கள் அல்லவா? யாரையெல்லாம் நம்பி இந்த வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து கேள்வி கேட்டார்கள் அல்லவா? நானா உன்னை என்னை நம்பச் சொன்னேன் என்று. அப்பேற்பட்ட மனிதர்கள் எல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு தேவைப்படும் போவதும் கிடையாது. எந்த நிலையிலும் உனக்கு உதவி செய்ய போவதும் இவர்கள் கிடையாது. இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீயாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாகத்தான் தேடி தேடி அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் இப்பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தினம். மகா சிவராத்திரியினுடைய விடியல். என் பிள்ளையே, சிவபெருமானின் அருளோடு இந்த வாழ்க்கையில் கனவிலும் நினைத்திட முடியாத பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ எதற்காக ஏங்கினாயோ அதுவெல்லாம் உன் கைகளில் நிறைவாக கிடைக்கக்கூடிய நாள் நாளைய விடியல். எக்காரணம் கொண்டும் சிவபெருமானினுடைய அன்பினை பெறாமல் இருந்து விடாதே. உனக்கு நான் கொடுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களுள் இந்த செய்தியும் ஒன்று. உன் கண்களில் இருக்கின்ற கண்ணீர் துளிகள் அத்தனையும் கரைந்து போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் எப்பொழுதுமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்கின்ற சூழ்நிலையை அம்மா உன் முன்னால் உருவாக்கி விட்டேன். எதற்காகவும் கலங்காமல், எந்த நிலைக்காகவும் வேதனைப்படாமல் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிகள் என்றும் உன் மனதிற்குள் நீங்காமல் இருக்கட்டும். சிவராத்திரியில் சிவபெருமானை கண் விழித்து தரிசனம் செய்பவர்கள், கால பூஜைகளில் கலந்து கொண்டு அவரின் அன்பை பெறுகின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணியங்களை செய்தவர்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, நாளைய தினம் சிவபெருமானுக்கு பிடித்த பொருட்கள் ஏதேனும் ஒன்றை நீ சிவன் கோயிலுக்கு தானமாக கொடு. என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் பிரதோஷத்தின் நேரம். நாளைய விடியல் சிவராத்திரியினுடைய விடியல். இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரியதொரு நம்பிக்கையை உன் மனதிற்கு நிச்சயமாக கொடுக்கும். அத்தனையும் உன்னால் முடியும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நிச்சயமாக உருவாக்கும். என்றும் என்றென்றும் நீ நினைத்ததை சாதிக்க பிறந்த குழந்தை என்பதனை ஒருபோதும் மறக்காதே. உனக்காக நான் இருந்து தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதில் எப்பொழுதும் நீ உறுதியாக இரு. வேறெதுவும் உனக்கு பெரிதாக தோன்றாது. தெய்வத்தின் முன்னால் வேறு எந்த விஷயங்களும் உன்னுடைய மனதை அத்தனை வெகுவாக பாதித்து விடாது. இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் என்ன நடந்தாலும் அது தெய்வத்தின் செயல் என்று சொல்லிவிட்டு விடுவார்கள் அல்லவா? அதன் பிறகு அந்த காரியம் தானாகவே அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுத்து விடும். இதுதான் உண்மை. இதுதான் வாழ்க்கையின் ரகசியமும் கூட.
சிவ சிவ என்று சொல்லும் பொழுது அதை சாதாரணமாகவெல்லாம் யாரும் சொல்லிவிட முடியாது. சிவனின் அருளை முழுமையாக பெற்றவர்கள், அந்தந்த தெய்வத்தின் நாமத்தை சொல்கின்றவர்கள் அவர்களின் அருளை பெற்றிருந்தால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற எல்லாமும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் தெளிவில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.